Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ் பிகேஎல் eleven தான் ஷெடியூல் வந்துடுச்சு, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சரி, கடை கடன் இது ஒரு நேர் சொன்னார், அதனால தான் அவசர அவசரமாக செக் பண்ணிட்டு வீடியோ பேசுகிறேன். இன்னும் இவென்ச்சுவலி நடக்குமா நடக்காதா, லேட்டாகும் போஸ்ட் போன் ஆகும் சார், நடக்காது, நிறைய ஸ்பெகுலேஷன்லாம் போச்சு. ஆப்ஷனே நடக்காது நாங்கள் நல்லா சொன்னேன், எல்லாம் கண்டிப்பாக நடக்கும். கிரிக்கெட் விண்டோ ஃப்ரீயாக இருக்குது அக்டோபர் நவம்பர் டிசம்பரில். ஃப்ரீ மீன்ஸ் மேஜர் டோர்னமெண்ட்டோ இல்லை ஆஸ்திரேலியா சீரீஸோ பெருசாக கிடையாதுன்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக நடக்கும்னு அதே மாதிரி ஷெடியூலும் வந்துருச்சு. Very good. இப்போ தமிழ் தலைவாஸ் ஷெடியூலில் மட்டும் ஃபஸ்ட்டு பேசுகிறேன் கடகடன்னு, ஏன்னா இருபத்தி ரெண்டு மேட்ச் விளாடணும். ஒரு ஒரு குரூப் மொத்தம் பன்னெண்டு டீம் இல்லையா, ஆளுக்கு ஒரு வாட்டி விளையாடணும். ஃபஸ்ட் ரவுண்டு, செகண்ட் ரவுண்ட் ஒரு வாட்டி. ஸோ ஒவ்வொரு டீமும் ரெண்டு வாட்டி விளையாடணும். ஸோ மொத்தம் இருபத்தி ரெண்டு குரூப் மேட்ச். உங்களுக்கே தெரியும், மூணாக பிரிச்சுட்டாங்க. மூணு இடத்துல தான் நடக்க போகுது. ஒன்று ஹைதராபாத், ஒன்று நொய்டா, இன்னொன்று புனே. ஸோ தமிழ் சென்னையிலலாம் மேட்ச் கிடையாது. அதுவும் நேர ஒரு நேயர் போட்டிருந்தாரு, நல்லது சார் சென்னையில் மேட்ச் இல்லைன்னு, தோற்றுருவோன்னு இப்போ அவர் முடிவு பண்ணிட்டாரு. எனிவே ஜோக்ஸ் அப்பார்ட், ஒரு பக்கம் இருக்கட்டும். ஷெட்யூலிங் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு மேட்சை Pawan Sehrawat versus Pardeep Narwal. Yes, first match opening match அதான் தெலுங்கு டைட்டன்ஸ் வர்சஸ் பெங்களூர் புல்ஸ், எட்டு மணிக்கு அக்டோபர் எயிட்டீன்த் அப்போ ஃபஸ்ட்டு மேட்ச்சு. ரெண்டாவது match Dabang Delhi versus U Mumba, eighteenth அன்னைக்கு சொல்கிறேன். மோஸ்ட்லி எல்லா நாளும் ரெண்டு ரெண்டு மேட்ச் இருக்குது, எட்டு மணிக்கு ஒன்று, ஒம்பது மணிக்கு ஒன்று. ஸோ ஓப்பனிங் மேட்ச் தான் Pawan and Pardeep, Bangalore Bulls versus Telugu Titans. And இப்போ பாக்கியெல்லாம் நான் தமிழ் தலைவாஸ் மட்டும் கடை கடன்னு சொல்லிடுறேன். எட்டு மணி மேட்ச் வந்து தமிழ் தலைவாஸ் பதினாலு மேட்ச் விளாட்றாங்க. ஒம்பது மணி மேட்ச் எட்டு தான். அதாவது ஒம்பது மணிக்கு நடக்கிற மேட்ச் எட்டு மேட்ச் தான் விளாட்றாங்க. பதினாலு மேட்ச் ஃபஸ்ட்டு மேட்சாக இருக்கும். எனிவே விஷயத்துக்கு போயிடலாம் கடை கடன்னு. நீங்கள் நினைக்கிற அந்த பற்றி ஷெட்யூலிங் ஓகே என்னன்னு சில விஷயம் அதில் நோட் பண்ணாதும் நான் சொல்லிடுறேன். Tamil Thalaivas nineteenth first match Telugu Titans கூட ராத்திரி எட்டு மணிக்கு. அதுக்கப்புறம் இருபத்தி மூணாம் தேதி புனேரி பல்டன் கூட, அது ராத்திரி ஒம்பது மணிக்கு. அப்புறம் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து பாட்னா பைரேட்ஸ் கூட எட்டு மணிக்கு. அப்புறம் twenty seventh Jaipur Pink Panthers கூட எயிட் ஓ கிளாக். அப்புறம் thirtieth of October Gujarat Giants கூட எயிட் எயிட் ஓ கிளாக். அதுக்கப்புறம் நவம்பர் மாதத்துக்குள்ள என்டர் ஆயிரும். நவம்பர் ஃபோர்த்து அடுத்த match versus Bangalore Bulls, yes Pardeep Narwal team கூட எட்டு மணிக்கு. அப்புறம் சிக்ஸ்த்து வந்து தெலுங்கு டைட்டன்ஸ் கூட பவன் ஷெராவத் டீம் அகைன் எட்டு மணிக்கு. அப்புறம் எட்டாம் தேதி வந்து டபங் டெல்லி கூட ஒம்பது மணிக்கு. ஸோ இதில் என்ன நோட் பண்ணுன்னா, தெலுங்கு டைட்டன்ஸ் ரெண்டுமே நீங்கள் ஃபஸ்ட்டு எட்டு மேட்ச்சில் ரெண்டு வாட்டி விளையாடணும் தெலுங்கு டைட்டன்ஸ் கூட, பவன் ஷெராவத் கூட. ஆமாம், ரெண்டு மேட்சுமே அவங்க ஹைதராபாத்தில் நடக்குது. ரெண்டு மேட்சுமே பவனுக்கு சப்போர்ட் தான் நிறையா இருக்கும் அங்கே. எனவே அது ப்ரிவியூ பேசும்போது அதை பற்றி நிறையா பேசலாம். ஸோ இந்த எட்டு எட்டு மேட்ச் வந்து ஹைதராபாத் முடித்தா இப்போ நெக்ஸ்ட் நொய்டாக்கு வருவோம். நொய்டாவில் வந்து இப்போ ஒரு நாள் ரெஸ்ட், அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பட் தமிழ் தலைவாஸுக்கு பதினாலாம் தேதி தான், ஆறு நாள் ரெஸ்ட் இருக்குது எட்டாம் தேதிக்கு அப்புறம். நவம்பர் எட்டுக்கு அப்புறம் நவம்பர் ஃபோர்டீன் தான் தமிழ் தலைவாஸுக்கு. என்ன ரெஸ்ட்டு, நல்லா ட்ராவலிங்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு விளையாடுறது it is good. Back to back to back விளையாடுறதா கஷ்டம். ஓகே, ஃபோர்டீன்த் அன்னைக்கு யூ மும்பா கூட விளையாடுறாங்க, அது ராத்திரி ஒம்பது மணிக்கு. நவம்பர் சிக்ஸ்டீன்த் வந்து பெங்கால் வாரியர்ஸ் கூட எட்டு மணிக்கும், நவம்பர் செவன்டீன்த் வந்து ஹரியானா ஸ்டீலர்ஸ் கூட எட்டு மணிக்கு. அப்புறம் நவம்பர் டுவெண்ட்டி செகண்ட் வந்து யூபி யோதா கூட ராத்திரி ஒம்பது மணிக்கு. Again November twenty sixth U P Yoddha கூட நைன் பிஎம். ரெண்டு மேட்ச் யூபி யோதா கூட பேக் டு பேக் ரெண்டு வாட்டி விளையாடுறாங்க.
ஆமாம், ஒரே டீம் கூட. ஆனால் நடுவில் மூணு நாள் கேப் இருக்குது. இருபத்தி ரெண்டு இருபத்தாறு யூபிஓ தான் ரெண்டுமே ராத்திரி நைன் ஓ கிளாக். அப்புறம் டுவெண்ட்டி நைன்த் அன்றைக்கி ஹரியானா ஸ்டீலர்ஸ் கூட ராத்திரி எட்டு மணிக்கு. அப்புறம் கடைசி மேட்ச் இன் நொய்டா தமிழ் தலைவாஸ் வந்து டபங் டெல்லி கூட எட்டு மணிக்கு. அதோட நொய்டாவில் முடிஞ்சாங்க. ஏழு மேட்ச் தான். எட்டு ஏழு பதினஞ்சு ஆயிடுச்சா. பூனேயில் ஒரு ஏழு மேட்ச் இருக்குது தமிழ் தலைவாஸுக்கு. ஒன்றாம் தேதியோட நொய்டா முடியுது. அதுக்கப்புறம் அஞ்சு நாள் ரெஸ்ட் தமிழ் தலைவாஸுக்கு. ஆறாம் தேதி தான் ஃபர்ஸ்ட் மேட்ச் குஜராத் ஜெயண்ட் கூட ஒம்பது மணிக்கு. அப்புறம் லெவன்த் அன்னைக்கு யூ மும்பா கூட அது ஒம்பது மணிக்கு. அப்புறம் பதிமூணாம் தேதி வந்து பாட்னா பைரேட்ஸ் கூட எட்டு மணிக்கு. பதினஞ்சாம் தேதி ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் கூட எட் எட்டு மணிக்கு. அப்புறம் பதினெட்டாம் தேதி பெங்கால் வாரியர்ஸ் கூட எட்டு மணிக்கு. அப்புறம் டுவெண்ட்டி செகண்ட் ஆஃப் டிசம்பர் வந்து பெங்களூர் புல்ஸ் கூட அகைன் எயிட் ஓ கிளாக். அப்புறம் கடைசி மேட்ச் தமிழ் தலைவாஸ் வந்து புனேரி பல்டன் கூட ஒம்பது மணிக்கு நைன் பிஎம். இதுதான் ஆக்சுவல் ஷெடியூலிங். கட கடன்னு சொல்லிட்டேன், நோட் பண்ணிங்க. அண்ட் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஷெடியூலிங்லாம் ஓகே. ஒவ்வொரு மே இதுக்கு நடுவில் நிறைய கேப் இருக்குது. அது ஒரு இதில் நல்லது. ஏன்னா பத்து பத்தொம்போது இருபத்தஞ்சி இருபத்தேழு முப்பது அப்படி தான் back to back very next day match அவ்வளோ இல்லை. ஒரே ஒரு வாட்டி தான் நவம்பர் ஃபோர்டீன் தான் நவம்பர் சிக்ஸ்டீன் தான் பக்கத்து பக்கத்தில் வருது. அதே மாதிரி நவம்பர் ஃபோர்த் அண்ட் சிக்ஸ்த்து நடுவில் ஒரு நாள் கேப் இருக்குது. பட் கண்டினியூஸ் ஆகிறது தான் கஷ்டம். கண்டிப்பாக ஒரு நாள் மினிமம் கேப் இருக்குது. சில மேட்செல்லாம் நாலஞ்சு நாள் கேப் இருக்குது. ஊரை விட்டு இன்னொரு ஊர் போகும்போது ஒரு வாரம் கேப் கூட இருக்குது. இதெல்லாம் அட்வான்டேஜ் ஃபார் the team. எல்லா டீமுக்குமே சொல்கிறேன் நான். மற்ற டீம் பற்றி நான் இன்னும் பேசுகிறேன், ஏன்னா ரொம்ப பெருசாக போய்டும். ஒவ்வொரு டீம் பற்றி பொறுமையாக பேசுவோம். ஃபஸ்ட்டு மேட்ச்சே பவன் ஷெராவத் வர்சஸ் பர்தீப் நர்வால், ரைட்? அது ப்ரிவியூவில் அப்புறம் பொறுமையாக எடுத்துன்னு வரேன். இப்போதைக்கு இதான் தமிழ் தலைவாஸ் ஷெடியூலிங். நீ என்ன நினைக்கிறத பற்றி உங்கள் கருத்து சொல்லுங்க. அப்புறம் நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.